நாகை மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக இளம் சம்பா பயிர்களில் தண்ணீர் வடிய வைக்கும் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது.
நாகை மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த மழையினால் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. மாவட்டத்தில் இளம் சம்பா பருவ பயிர்கள் சுமார் 15,000 ஏக்கரில் தண்ணீர் நிரம்பி காணப்படுகிறது. இதனால் வயலில் இருந்து தண்ணீர் வடிவைக்கும் பணிகளை விவசாயிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். இளம் சம்பா பருவ பயிர்கள் மற்றும் நடவு செய்த பயிர்கள் தொடர் மழையினால் பாதிப்படைந்துள்ளது. மாவட்டத்தில் கிழக்கு கடற்கரை சாலையில் சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருவதால் வடிகால்கள் மூடப்பட்டு சரிவர தண்ணீர் வடிவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பாலையூர், செல்லூர், ஐவநல்லூர் பகுதியில் தண்ணீர் வயலில் இருந்து வடி வைப்பதில் விவசாயிகளுக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளது. சாலைகளில் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கி காணப்படுகிறது. மழை வெள்ளம் ஆங்காங்கே பெருக்கெடுத்து ஓடிய வண்ணம் உள்ளது. மாவட்டத்தில் தொடர் மழையினால் மீன்பிடி தொழில் முற்றிலும் முடங்கியுள்ளது. மீனவர்களின் ஆயிரக்கணக்கான படகுகள் கடலுக்கு செல்லாமல் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் மீன்பிடி தொழிலோடு தொடர்புடைய இதர தொழில்களும் முடங்கியுள்ளது. மீன் ஏற்றுமதி வர்த்தகம் முற்றிலும் முடங்கி காணப்படுகிறது. கருவாட்டு ஏற்றுமதி தொழிலும் முடங்கியுள்ளது.
நாகை மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் நாகை மாவட்டத்தில் தற்போது பயிரிடப்பட்டுள்ள சம்பா பருவ இளம் பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. விவசாயிகள் தொடர்ந்து சம்பா பருவ பயிர்களுக்கு அதிகமாக, அதாவது சம்பா பருவ பயிர்கள் 15 முதல் 20 நாட்கள் உள்ள சிறிய பயிர்களாக காணப்படுகிறது. இந்த பயிர்களை மழை நீரிலிருந்து வடிய வைத்து அவற்றை பாதுகாக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் பாப்பா கோயில், செல்லூர், இதுபோல ஐவநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் அதிக அளவில் தண்ணீர் தேங்கியுள்ள பகுதிகளில் தற்போது வடி வைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. சம்பா பயிர்களை மழையிலிருந்து காப்பாற்றுவதற்காக விவசாயிகள் தண்ணீர் வடிய வைத்து அவற்றை பாதுகாக்கும் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.